புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் தமிழகம் இழக்கும் நிதியை தமிழக மாணவர்களுக்கு நேரடியாக வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து மத்திய பாஜக அரசு ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், தமிழக பாஜக சார்பில் நடைபெறும் கையெழுத்து இயக்கத்தை முன்னெடுத்த தமிழிசை கைது செய்யப்பட்டுள்ளது குறித்தும் அண்ணாமலையின் காட்டமான எதிர்வினை குறித்தும் விரிவான தகவல்களை பகிருங்கள்.
அதாவது தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது குறித்த அந்த பிரச்சனையானது தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால் மும்மொழி கொள்கை திட்டமானது அமல்படுத்தப்படும் என தொடர்ந்து திமுக இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை தொடர்ந்து தற்பொழுது எதிர்த்து வருகிறது. இதனால் தமிழகத்திற்கு வ- வழங்க வேண்டிய ஐயாயிரம் கோடி நிதியானது இன்னும் வழங்கப்படாமல் இருக்கிறது. பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டால்தான் ஆசிரியர்களுக்கான அந்த கல்வி மேம்பாடு, அதே போன்று மாணவர்களுக்கான அந்த கல்வி உதவித்தொகை உள்ளிட்டவை கிடைக்கும் என்ற சூழ்நிலையில் தற்பொழுது அந்த நிதியை தற்பொழுது வரை விடுவிக்காமல் இருக்கிறார்கள். மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan அவர்களும் இது குறித்து பேட்டியளித்திருக்கும் பொழுது புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வந்து பார்த்தோமேனால் அரசியல் காரணங்களுக்காகவே பார்த்தோமேனால் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் எதிர்த்து வருகிறார்கள். இதனால் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மும்மொழி திட்டத்திற்கு ஆதரவான கையெழுத்து இயக்கமானது பாஜக சார்பில் நேற்றைய தினம் துவங்கப்பட்டு தற்பொழுது தமிழகம் முழுவதும் ஒரு கோடி கையெழுத்துக்களை பெறுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை மையமாக வைத்துதான் இன்று காலை எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில் பார்த்தோமேனால் பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போராட்டத்தை துவங்கினார். அதே போன்று அவர் கடை ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அவர் இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை விநியோகிப்பதற்காக அந்த இடத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது போலீசாருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் பார்த்தோமேனால் அந்த இடத்தில் பிரச்சனையாகி இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அவர் கைது செய்ய முடியாமல் போலீசார் திணறினர். தற்பொழுது அவர் சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு தற்பொழுது பாஜகவின் தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். மொழி அரசியலை கையில் வைத்து காவல்துறையினை ஏவிவிட்டு தற்பொழுது திமுக அரசு பாஜகவினரையும் அதே போன்று இது போன்ற போராட்டங்களையும் ஒடுக்க பார்க்கிறது என்று தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து திமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடிதம் எழுதி வருகிறார். மத்திய அரசு பார்த்தோமெனால் ஆதிக்க மொழியான ஹிந்தியை தமிழகத்திற்கு திணிப்பதற்கு முயல்கிறது. தமிழ தமிழை அழிப்பதற்கான இந்த நடவடிக்கைகளாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சமஸ்கிருதத்திற்கு அதிக நிதிகளை ஒதுக்குகிறது. ஆனால் ஹிந்தி ஹிந்திக்கு பார்த்தோமெனால் அதை வளர்ப்பதற்கு தான் கவனம் செலுத்துகிறதை தாண்டி திமுக இந்த தமிழகத்திற்கு தமிழ் வளர்ப்பதற்கு எந்த ஒரு முன்னெடுக்கையும் நடவடிக்கை இல்லை என்று தற்பொழுது மொழி அரசியலை திமுக கையில் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் பாஜகவும் இந்த பிரச்சனைகளை கையில் எடுப்பதற்கு உத்தேசமாக ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக விரைவில் ஒரு முக்கிய முடிவுகளை பாஜக வந்து எடுக்கும் எனவும் தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பார்த்தோமேனால் மொழி அரசியல் ஒரு முக்கிய பிரச்சனையாக முன்னெடுக்கப்படும் என தெரிகிறது. திமுகவும் பாஜகவை தாக்குவதற்கு ஹிந்தி திணிப்பையும் அதே போன்று தமிழகத்தில் இந்தி ஆணி ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கும் வந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வதற்கு தற்பொழுது திமுக தலைவர் அவருடைய திமுகவின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் உத்தரவிட்டிருக்கிறார். இதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது பாஜகவை எதிர்ப்பதற்கு முக்கிய பிரச்சனையாக மொழி அரசியலையும் ஹிந்தி திணிப்பையும் கையில் எடுப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த பிரச்சனை தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாணவர்களுக்கான அந்த நிதி இன்னும் வந்து பார்த்தோம்னால் முழுமையாக கொண்டு சேரவில்லை. இது உடனடியாக அவர்களுக்கு நிதியை கொண்டு சேர்ப்பதற்கான பணிகளை தற்பொழுது மத்திய பாஜக அரசு ஆலோசித்து வருகிறது. மாணவர்களுடைய அந்த வங்கி கணக்கிற்கு நேரடியாக நிதியை செலுத்தலாமா அல்லது லேப்டாப் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களுக்காக செலவிடலாமா என்று தற்பொழுது மத்திய பாஜக அரசு இது தொடர்பான ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறது.